Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம கடைகளில் நம்ம வாங்கிட்டு வர பீன்ஸிலிருந்து எப்படி பீன்ஸுக்கான விதையை எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ இந்த beans வந்து இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பிஞ்சாக வாங்கிட்டு வருவோம் beans, அதுலேருந்து விதையை எடுக்க முடியாது. நீங்கள் அதுலேயே கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முத்தின beans இருக்கும். அந்த beans வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், முழு பச்சை கலரில் இருக்காது. இந்த பீன்ஸை வந்து நீங்கள் பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ள விதைகள் வந்து முத்தின விதைகளாக இருக்கும், ரொம்ப குட்டி குட்டியான விதைகளாக இருக்காது. பொதுவாக பீன்ஸில் பார்த்தீங்களா முத்தின விதைகளாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலது முளை விட்டதே இருக்கும். இதில் பாருங்க, தான் முளை விட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த முளை விட்டதை நீங்கள் அப்படியே கொண்டு போய் நட்டு வச்சிங்கன்னா போதும், அழகாக beans வந்து செடி வந்துடும். பீன்ஸில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து செடி beans, இன்னொன்று கொடி beans அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. இப்போ இது கடையில் வாங்கிட்டு வந்த beans, இது என்ன வகைன்னு எனக்கு தெரியல. இதை நம்ம நட்டு வச்சு பராமரிக்கும் போது தான் தெரியும் இது என்ன வகை அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம இதை வந்து நட்டுறலாம். இந்த beans வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி முத்தின பீன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த beans நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அதுலேருந்து விதையை எடுத்து நீங்கள் ஊனி வைக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக போய் கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருக்கும். இப்போ எப்படி ஊனி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஒரே ஒரு beans தான் நான் பிச்சேன். அதில் எவ்வளோ முளை விட்டுருக்குதுன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே ஊனி வைக்கலாம். இப்போது ஒரு பாட்டில் இந்த beans வந்து இது வந்து வேர் பகுதி, இந்த வேர் பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஈஸியாக முளை வந்துடும். இது வந்து செடி பீன்ஸாக இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, கொடியெல்லாம் எடுத்து விடணுங்கிற அவசியம் இல்லை, அது வந்து அப்படியே வந்துடும். கொடி பீன்ஸாக இருந்ததுன்னா நம்ம வந்து கொடிக்கு ஒரு குச்சி வச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கொடி வந்து வந்துடும். beans வந்து பொறுத்த வரைக்கும் சின்னதாக இருக்கும்போதே வந்துடும், காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ரொம்ப பெருசாகி தான் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, நாட்டு காய்கறிகள் மாதிரி ரொம்ப பெருசாகி வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, சீக்கிரமாக வந்துடும். இப்போ இதை நீங்கள் ஊனி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு 2-3 நாளில் செடி வந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீங்கள் வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம விதைக்காக எங்கேயும் அலைய வேண்டியதில்லை இல்லைங்களா, ஈஸியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து வாங்கிட்டு வர பொருட்கள்லேருந்தே நிறைய விதை எடுத்து உங்களுக்கு ஊனி காமிச்சிருக்கேன். அது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் விளக்கம் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.